வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கும் அதிதி திதி, இந்த அதிதி திதியை பற்றி இன்றைய வீடியோ பதிவான பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆர்வம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அதிதி தினத்தன்று கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். அதிதி திதி பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் ஸ்ரார்த்த திதியை மட்டும், மற்ற விசேஷங்கள் சொல்லலை, ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் சொல்லியிருக்கு. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் அமாவாசை என்ற மறு தினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அந்த தமிழ் மாதத்தின் பிரகாரம்தான் நாம் அனைவரும் நமது பித்ருக்களுக்கு, முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பித்ருகர்மாவானது வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாவானது பிராமண, கத்திரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருக்குமே ஒன்றுதான். இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் இந்த சாஸ்திரம் என்பது ஒன்றுதான் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 5/8/5126 நாள் 21/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று அதிதி திதி.
அதாவது ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்திலிருந்து சூரிய உதயத்திலிருந்து 22 நாழிகை இருக்க வேண்டும். அதே அந்த திதியானது மறுநாள் 22 நாழிகைக்கு மேல் இருந்தால் மறுதினம்தான் நாம் அனைவரும் அந்த திதியில் சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். Athithi Thithi அப்படின்னாக்கா கார்த்திகை மாதம். ஆனால் சிரார்த்த திதிக்கு மட்டும் இது மார்கழி மாதமாக எடுத்துக்கணும். ஏன்னா அமாவாசை போயிடுத்து. சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியானது அதிக நாட்களாக இருக்கிறது என்று அர்த்தம் இன்றைய தினத்தில். ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அவர் கார்த்திகை மாதத்தில் தான் போயிருப்பா, அதுக்கு முதல் மாதமே பண்ணியிருக்கணும். நம்ம சிராத திதிக்கு மட்டும் மார்கழி மாதம் என்று எடுத்துக்கொண்டு மார்கழி மாதத்திலே சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினம் நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய இந்த சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் அவருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். அனைவருக்கும் மிகவும் கவனம் தேவை. இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் பிரதமை திதியானது மதியம் வரைக்கும் இருக்கின்றது. அதனால் பிரதமை திதியில் போனவாளுக்கு இன்றைக்கி சிரார்த்தம் பண்ணலாம் அப்படின்னுட்டும் அதையும் செய்யக்கூடாது. ஏன்னா முதல் நாள் தான் பிரதமை திதி. அதாவது பொதுவாக அனைவருக்கும் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். மனிதனாகப்பட்டவர் இப்போ அவளுக்கு பார்க்க தெரியுதோ பார்க்க தெரியலையோ எல்லாரும் என்ன சொல்லிடுறா, மொத்தத்தில் பாட்டி இன்றைக்கி பிரதம இருக்குது, இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். ஆனால் அதை செய்யலாமா கூடாதாங்கிறத ஒரு பிராமணனை போய் பார்த்து நல்லா பஞ்சாங்கம் பார்த்து நல்லா சொல்லக்கூடிய ஒரு வைதீக பிராமணனை, வேதம் படித்த பிராமணனை போய் நீங்கள் கேட்கணும். அதை கேட்டுட்டு தான் நீங்கள் கடைபிடிக்கணும். அப்படியே நீங்கள் செஞ்சு விட்றேன்னு வச்சுப்போம், அது உங்கள் பித்திருக்களுக்கு போகுமா? போகாது. கண்டிப்பாக அந்த ஸ்தூல ரூபத்துக்கு போய் அது ஏற்கவே ஏற்காது.
அது ஏற்கலைன்னா என்ன ஆகும்? அந்த ஸ்தூல ரூபமாக இருக்கக்கூடிய நமது பித்ருக்கள் முன்னோர்கள் வந்து பசி பட்டினியோடு இருப்பாள். அந்த பசி பட்டினியோடு இருக்கும்போது சாபம் கொடுப்பாளாம், இவன் சரிவர நமக்கு சரியான நாளில் செய்யலை, அதனால் அவனுக்கு நம்ம வந்து பலவிதமான தொல்லைகள் கொடுப்போம் அப்படின்னுட்டு பிரேத சாபம்னு வேறு, அது பேர். ஏன்னா ஸ்தூல ரூபமாக இருக்கிறது என்னன்னாக்கா பிரேதம், உடல் உருவம் கிடையாது. அதே புண்ணியம் பண்ணியிருந்தாக்க என்ன கிடைக்கும் அப்படின்னா அவளுக்கு தேவலோகத்தில் உடல் உருவத்தோட பிரமாதமாக தேவலோகத்தில் பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைக்கும். புண்ணியங்கள் நிறைய பண்ணால். பாபங்கள் பண்ணால் அந்த ஸ்தூல ரூபத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டே இருப்பான் யமதூதர்கள். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து Athithi Thithi நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று பிரமாதமாக சௌக்கியமாக நன்றாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.